ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
தாளதாமரை தடமணி வயல் திருமோகூர் நாளும் மேவி நன்கமர்ந்து நின்னு அசுரரைத் தகர்க்கும் தோளும் நான்குடை சுரிகுழல் கமலக் கண்கனிவாய் காளமேகத்தையன்னி மத்தொன் இளங்கதியே. தாளதாமரை தடமணி வயல் திருமோகூர் நாளும் மேவி நன்கமர்ந்து நின்னு அசுரரைத் தகர்க்கும் தோளும் நான்குடை சுரிகுழல் கமலக் கண்கனிவாய் காளமேகத்தையன்னி மத்தொன் நிலங்கதியே. இளங்கதி மத்தொன் எம்மைக்கும் ஈந்தண்டுளாயின் அலங்கலங்கண்ணி ஆயிரம் பேருடையம்மான் நலங்கொள் நான்மறை வாணர்கள் வாழ் திருமோகூர் நலங்களளவ நடிநிழல் தடமன்னியாமே. அந்நியாம் ஒரு புகலிடம் இலம் என்னென்னலத்தி நின்னு நான் முகன் அரனொடு தேவர்கள் நாட வெண்ணிம்மூ உலகளித்து உழல்வான் திருமோகூர் நன்னு நாம் இனி நணுகுதும் நமதிடர் கெடவே. இடர்கெட எம்மை போந்தளியாய் என்னென்னேத்தி சுடர்கொள் சோதியை தேவரும் முனிவரும் தொடர படர்கொள் பாம்பனை பள்ளி கொள்வான் திருமோகூர் இடர்கெடவடி பரவுதும் தொண்டீர் வம்மினே. தொண்டீர் வம்மின் நம் சுடரொளி ஒரு தனி முதல்வன் அண்டமும் உலகளந்தவன் அணி திருமோகூர் எண்டிசையும் ஈன் கரும்பொடு பெருஞ்சன்னல் விளைய கொண்ட கோயிலை வலஞ்செய்து இங்காடுதும் கூத்தே. கூத்தன் கோவலன் குதத்து வல்ல சுரர்கள் கூத்தம் ஏத்தும் நங்கட்கும் அமரர்க்கும் முனிவர்க்கும் இன்பன் வாய்த்த கண்பனவளவயல் சூழ் திருமோகூராத்தன் தாமரையடியன்னி மத்திலம் மரணே. கூத்தன் கோவலன் குதத்து வல்ல சுரர்கள் கூத்தம் ஏத்தும் நங்கட்கும் அமரர்க்கும் முனிவர்க்கும் இன்பன் வாய்த்த தண்பணவளவயல் சூழ் திருமோகூராத்தன் தாமரை அடியன்னி மத்திலம் மரணே. மத்திலமரண்வான் பெரும்பாழ் தனி முதலா சுத்தும் நீர் படைத்து அதன் வழித்தொல் முனி முதலா முத்தும் தேவரோடு உலகு செய்வான் திருமோகூர். சுத்தி நாம் வலம் செய்ய நம் துயர்கெடும் கடிதே. துயர்கெடும் கடிதடைந்து வந்து அடியவர் தொழுமின் உயர்கொள் சோலை ஒன்தடமணி ஒளி திருமோகூர். பெயர்களாயிரமுடைய வல்லரக்கர் புக்கழுந்த தயரதன் பெத்த மரதகமணித் தடத்தினையே. மணித்தடத்தடி மலர்கண்கள் பவளச் செவ்வாய் அணிக்கொள் நாள் தடந்தோள் தெய்வ மசுரர என்னும் துணிக்கும் வல்லரட்டன் உரைபொழில் திருமோகூர். நனித்து நம்முடை நல்லரண் நாமடைந்தனமே. நாமடைந்த நல்லரண் நமக்கென்னு நல்லமரர் தீமதையும் வல்லசுரரை அஞ்சிச் சென்னடைந்தால் காமரூபங்கொண்டு எழுந்தளிப்பான் திருமோகூர். நாமமே நவின்னெண்ணுமின் ஏத்துமின் அமர்காள் ஏத்துமின் அமர்காள் என்னுதான் குடமாடு கூத்தனை குருகூர்ச் சடகோபன் குத்தேவல்கள் வாய்த்தவாயிரத்துள் இவை வண்திருமோகூர்க்கு ஈத்தபத்து இவையேத்த வல்லார்க்கு இடர்கெடுமே. ஏத்துமின் அமர்காள் என்னுதான் குடமாடு கூத்தனை குருகூர்ச் சடகோபன் குத்தேவல்கள் வாய்த்தவாயிரத்துள் இவை வண் திருமோகூர்க்கு ஈத்தபத்து இவையேத்த வல்லார்க்கு இடர்கெடுமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.